வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 187 முறைப்பாடுகள் பதிவு. வீட்டு வசதிக்கு வழங்கப்படும் உதவித் தொகையை அதிகரிக்க அமைச்சரவை ஒப்புதல். உயர்கல்வியில் தலையிடுவதை ட்ரம்ப் நிர்வாகம் நிறுத்தவே வேண்டும். வெளிநாட்டில் உள்ள வழக்கறிஞருக்காக காத்திருக்கும் ரணில். தொடர்வன இலங்கை செய்திகள். 2025ஆம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் இதுவரை 3ஆம் திகதி முதல் ஏப்ரல் மாதம் 22ஆம் திகதி வரை 241 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 187 முறைப்பாடுகளும் தேர்தலுடன் தொடர்புடைய ஏனைய குற்றங்கள் தொடர்பில் 54 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. இந்நிலையில் தேர்தல் சட்டங்களை மீறியமை மற்றும் தேர்தலுடன் தொடர்புடைய ஏனைய குற்றங்கள் தொடர்பில் 23 வேட்பாளர்களும் 86 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 19 வாகனங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. உங்களுக்கான வீடு நாட்டிற்கான எதிர்காலம் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஒரு வீட்டு வசதி அலகு வழங்கப்படும் உதவித்தொகையை அதிகரிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. குறைந்த வருமானம் பெறுபவர்களின் வீட்டு பிரச்சினை மற்றும் அதனுடன் தொடர்புடைய வறுமையை குறைக்கும் நோக்கத்துடன் இந்த வீட்டு வசதி திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது. இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவும் ஒரு ஏழை அல்லது குறைந்த வருமானம் கொண்ட குடும்பத்தை முன்னுரிமையின் அடிப்படையில் அடையாளம் கண்டு கட்டுமானத்தின் முன்னேற்றத்தின்படி அடிப்படையில் ஒரு வீட்டை கட்ட மேம்படுத்த உதவி வழங்கப்படுகின்றது. தெரிவு செய்யப்பட்ட பயனாளி ஒருவர் குறைந்தபட்சம் 550 சதுர அடி வீடொன்றை அமைக்க வேண்டியதுடன் அதற்காக அரசாங்கத்திற்கு வழங்கப்படுகின்ற 6,50,000 ரூபாய் உதவித்தொகைக்கு மேலதிகமாக எஞ்சிய தொகையை குறித்து பயனாளிகள் பங்களிப்பு செய்ய வேண்டும். வேலை திட்ட ஆரம்பத்தில் ஒரு வீட்டிற்கான மதிப்பு செலவு 1,147,000 ரூபாவாக இருப்பினும் தற்பொழுது குறித்த செலவு 1,764,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. அரசின் உதவி தொகைக்கு மேலதிகமாக எஞ்சிய தொகையை பங்களிப்பு செய்வதற்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பயனாளிகளின் பொருளாதார நிலைமைக்கு அமைய இயலுமை இன்மையால் தற்பொழுது வீடொன்றிற்கு வழங்கப்படுகின்ற 6,50,000 ரூபாவான அரச உதவுத் தொகையை 10 லட்சம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்காக நகர அபிவிருத்தி கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வெளிநாட்டில் உள்ள தனது வழக்கறிஞர் நாடு திரும்பியது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவின் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையை தொடர்ந்து இந்த மாதம் 25ஆம் தேதி லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு நேற்று அவருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. ரணிலின் அறிவிப்பின்படி கடந்த 17ஆம் திகதியும் அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. புத்தாண்டு விடுமுறை காரணமாக 17ஆம் திகதி ஆணைக்குழுவில் முன்னிலையாக முடியாது என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் எதிர்வரும் 25ஆம் திகதி முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து தனது வழக்கறிஞர் இன்னும் வெளிநாட்டில் இருக்கின்றார். அவர் நாட்டை வந்தடைந்ததும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகும் திகதி குறித்து அறிவிப்பதாக ரணில் தெரிவித்துள்ளார். சுகாதாரம் தொடர்பான பட்டங்களை வழங்கும் ஒழுங்குபடுத்தப்படாத நிறுவனங்களை இல்லாதொழிக்குமாறு கோரி சுகாதார அறிவியல் பட்டதாரிகள் மற்றும் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளது. கொழும்பில் நாளை மறுதினம் வியாழக்கிழமை இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டக்கடைகள் தகுதியற்ற பட்டதாரிகளை உருவாக்குவதன் மூலம் உயிர்களை ஆபத்தில் ஆழ்த்துவதாகவும் நாட்டின் சுகாதார அமைப்பின் தரத்திற்கு தீங்கு விளைவிப்பதாகவும் ஏற்பாட்டாளர்கள் கூறுகின்றனர். இதுபோன்ற நிறுவனங்கள் அரசு பல்கலைக்கழகங்களால் வழங்கப்படும் பட்டங்களின் நம்பகத்தன்மையை குறை மதிப்பிற்குட்படுத்தப்படுவதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். சுகாதாரத்துறையில் ஒழுங்குபடுத்தப்படாத தனியார் பட்டப்படிப்பு திட்டங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளை வலியுறுத்துவதே இந்த போராட்டத்தின் நோக்கமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள மாணவர்கள் மற்றும் அண்மையில் பட்டம் பெற்றவர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து வருவன உலக செய்திகள்.
பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தனது 88வது வயதில் உயிரிழந்ததை தொடர்ந்து வத்திக்கானின் பதில் தலைவராக அமெரிக்காவின் கெவின் பெரல் கர்தினால் ஆண்டகை நியமிக்கப்பட்டுள்ளார். ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் முதல் லத்தீன் அமெரிக்க தலைவரான பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் பக்கவாதம் மற்றும் மாரடைப்பினால் உயிரிழந்ததாக வத்திக்கான் நேற்று திங்கட்கிழமை அறிவித்துள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் இந்த வருடம் இரட்டை நிமோனியாவால் பாதிக்கப்பட்டு கடந்த பிப்ரவரி மாதம் ரோமில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். நேற்று முன்தினம் உயிர்த்த ஞாயிறு ஆராதனைகளில் அவர் இறுதியாக கலந்து கொண்டு ரஷ்ய யுக்ரைன் போர் மற்றும் இஸ்ரேல் காசா மோதல் என்பன முடிவிற்கு கொண்டுவரப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். பாப்பரசரின் விருப்பத்திற்கு அமைய இறுதி கிரியையை எளிமையான முறையில் இடம்பெற்றுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் முன்னர் ஒருபோதும் இல்லாத வகையில் உயர்கல்வியில் தலையிடுவதை அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் தலைவர்கள் கூட்டாக கண்டித்துள்ளனர். பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளின் அமெரிக்க சங்கமே இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. நாங்கள் ஒரு குரலில் பேசுகின்றோம். ட்ரம்ப் நிர்வாகத்துடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளுக்காக அழைப்பு விடுக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளனர். நாங்கள் ஆக்கப்பூர்வமான சீர்திருத்தங்களை ஏற்க தயாராக இருக்கின்றோம். நியாயபூர்வமான அரசாங்கத்தின் கண்காணிப்புகளை எதிர்க்கவில்லை என தெரிவித்துள்ள அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் தலைவர்கள் இருப்பினும் எங்களின் கல்லூரிகளில் கற்பவர்கள், வாழ்பவர்கள், பணியாற்றுபவர்கள் மீதான அரசாங்கத்தின் தேவையற்ற தலையீட்டினை எதிர்க்கின்றோம் என தெரிவித்துள்ளனர். இது அமெரிக்க கல்வி நிறுவனங்கள் தங்கள் சுதந்திரத்தை மீறும் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு எதிராக ஒன்றிணைகின்றன என்பதை வெளிப்படுத்துகின்றன என கார்டியன் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஹவார்ட் பல்கலைக்கழக கல்வி தொடர்பான முடிவெடுப்பதை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் முயல்வதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடியுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 18வது IPL cricket தொடர் இந்தியாவில் பல்வேறு நகரங்களில் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இத்தொடரில் இதுவரை நடந்துள்ள லீக் போட்டிகளின் முடிவில் புள்ளி பட்டியலின் குஜராத் அணி முதலிடத்தில் உள்ளது. இந்நிலையில் இந்த தொடரில் லக்னோவில் இன்று நடைபெறும் லீக் போட்டியில் Delhi Capitals Lucknow Super Giants அணி மோதுகின்றது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.